Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த congress தலைவர், அரசியல் விமர்சகர் ஐயா trichy Velusamy அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்கீங்க. அதில் குறிப்பாக உங்களுடைய தமிழக congress தலைவர் selvaperunthagai அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இடையேயான அந்த வார்த்தை போர், அவர் பல்வேறு கேள்விகளை annamalai அவர்கள் கேட்டிருந்தார். குறிப்பாக குற்ற பின்னணி உடையவர், குண்டர் சட்டத்தில் உள்ளே போனவர்னு சொல்லி selvaperunthagai அவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தார். அதற்கு நீங்களும் ஒரு ஆக்ரோஷமான பதிலடி கொடுத்துருக்கீங்க. குறிப்பாக ஒருமையில் annamalai அவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக பேச நம்ம பார்க்குறோம். ஏன் இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான பத்திரிகையாளர் சந்திப்பு?
கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா அது உண்மையல்ல போயிடும். சொல்ல வேண்டிய நேரத்தில் உண்மையை சொல்லாதனாலே வரலாற்றில் பல தவறுகள் நடந்திருக்கு. அதை போல இப்போ தமிழ்நாட்டிலையும் நடந்துடக்கூடாது. நான் உங்களை பார்த்து கேட்குறேன், நான் அரசியலுக்கு முழு நேர அரசியலுக்கு வந்து 55 வருஷம் ஆச்சு. நான் அரசியல் ரீதியாக என் மீது கைது செய்யப்பட்டு சிறையில் என்னை அடைக்கிற போது இந்த annamalai இந்த சின்ன பையன் பிறக்க கூட இல்லை. தப்பாக எடுத்துக்கூடாது, அவங்க அம்மா வயசு கூட வந்திருக்காது. இந்த பையன்லாம் எங்களை பற்றி பேசுகிறதா? ஒரு எல்லை லிமிட் வேணுமில்ல. எதை வேணாலும் பேசுவீங்களா? என்ன கோயில் மாடா? எங்கே வேணாலும் வாய் வைப்பீங்களா? தான் என்கின்ற அகந்தை, அந்த திமிர், இதை ஏதோ சின்ன பையன் போட்டும் போட்டுன்னு விட்டா எல்லை மீறி போகுது. என்ன selvaperunthagai உன்ன மாதிரி புறம்போக்கா? அவர் இப்போதும் சட்டமன்ற உறுப்பினர். அவர் சொந்த ஊர்ல சொந்த மக்கள்கிட்ட வாக்குகளை பெற்று எம்எல்ஏ வந்திருக்கிறார். இங்கே மட்டுமல்ல, 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திட்டக்குடியில, கடலூர் மாவட்டத்தில் அங்கே போய் தேர்தல் நின்று மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி எம்எல்ஏ வந்திருக்கிறார். அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார் மக்கள் ஆதரவை. உன் சொந்த ஊரில் பஞ்சாயத்து போர்டில் ஒரு மெம்பராவது நீ ஜெய், அதுக்கப்புறம் பேசு. உனக்கு என்ன யோகியதை இருக்கு? அரசியல் உனக்கு என்ன சம்பந்தம்? அதனால எல்லை மீறி போகிற இப்படிப்பட்டவர்களை சரியான நேரத்தில் நாம் சொல்லலைன்னா, ஒரு பழமொழி உண்டு, முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க வேண்டும். நம்ம நாகரிகமாக சொன்னால் இவங்களுக்கு புரியல. அதனால தான் அவர்கள் மொழியிலேயே அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது.
இல்லை, பாஜகவில் ரவுடிகளை சேர்க்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தமிழக பாஜக தலைவரை அவருக்கு ஒரு கோவம் வருது, நியாயம் தானே?
ஐயய்ய, அவர் பைத்தியக்காரன்னு நீங்கள் என்னன்னே தெரியாமல் இருந்திருக்கீங்களே. selvaperunthagai என்ன சொன்னாருங்கிறதே மக்கள் சரியா புரிஞ்சுக்கல.
இல்லை, அவரும் selvaperunthagai அவர்கள் மீது அடுக்கடுக்கான
அதை தாங்க நான் சொல்றேன். அவர் என்ன சொன்னார்னா, காவல்துறையினுடைய உளவுத்துறை இருக்குல்ல, அந்த உளவுத்துறை தந்திருக்கிற ரிப்போர்ட்டை அவர் காட்டுறார். 261 பேர் bjpயில் கிரிமினல்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள். சொன்னது selvaperunthagai அல்ல, காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட்டு. அதை முதலமைச்சரே கொடுத்திருக்காரு.
1700 சில்லற கேஸ் அவங்க மேல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீ IPS படிச்சவன்னு சொல்றீல்ல, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை கொடுத்த, நான் ஒன்று கேட்குறேங்க, உங்களுக்கு ஒரு தந்தி வருது, ஒரு போஸ்ட்மேன் வந்து கொடுக்குறாரு, யாரோ ஒருத்தர் செத்து போயிட்டான்னு கொடுக்குறான்னு வச்சுங்க, போஸ்ட்மேன் அடிப்பீங்களா? போஸ்ட்மேன் சர்வ் பண்ணார் அவ்வளோதானே. போஸ்ட்மேன் வேலை என்னவும் selvaperunthagai வேலையும் ஒன்று தானே. இவரை உடனே நீ யார் தெரியுமா நான் யார் தெரியுமான்னா உனக்கு எங்கே புத்தி பேதலிச்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த ட்ரீட்மெண்ட் தான் உனக்கு சரியாக வரும்.
இல்லைன்னா வலதுசாரிகள் சொல்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பாஜகவில் இப்போது ரிப்போர்ட் இருக்குது, காவல்துறை ரிப்போர்ட் இருக்குன்னு. இப்போ annamalai அவர்கள் சொல்வதும் கரெக்ட் தானே? selvaperunthagai மீது இவ்வளவு குற்றப்பின்னணி இருக்குன்னு அவர் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்கிறாங்க வலதுசாரிகள்.
அதைத்தான் நான் சொல்கிறேனே, என்ன பதில் சொல்கிறேன்னா அவர் சொன்னதை நான் மறுக்கவே இல்லை, விளக்கம் சொல்கிறேன்.
ஆனால் நீங்கள் ஒரு காந்தியவாதி மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிறாரு.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் தானே உங்களுக்கு புரியும். அவர் என்ன சொல்கிறாரு, 2001 இவர் மேலே கொலை வழக்குன்றாரு. வழக்கு வந்தது உண்மை. அந்த வழக்கில் ஒரே ஒரு சாட்சியை போலீசார் புட்ட பண்றாங்க. அந்த சாட்சி என்ன சொல்றாருன்னா, 95 பூவை ஜெகன் தான் இந்த மாதிரி கொலை பண்றதுக்கு என்ன என்கேஜ் பண்ணாரு, அப்போ அவர் பக்கத்தில் செல்வம்னு ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு இவர் குறிப்பிட்டிருக்கிறார். 50,000 ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க, அதில் 10,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு மிச்சம் 40,000 ரூபாய் புதைச்சி வச்சிருக்கேன்றார். போலீஸ் போனால் போய் சொன்ன இடத்துல புதைச்சிருக்கு, எடுக்கிறாங்க. அந்த பணம் எல்லாமே புத்தம்புது கரன்சியாக இருக்குது. அப்போ selvaperunthagai தரப்புல இருந்து இது புதுசு நோட்டா இருக்கு, இது கோர்ட்டார் எப்போ இந்த நோட்டு பிரிண்ட் ஆனது, இந்த நோட்டு எந்த பேங்க்ல இருந்து வித்ட்ரா பண்ணாங்க, யார் அக்கௌண்ட்ல இருந்து வித்ட்ரா பண்ணியிருக்கு, நீங்க கண்டுபிடிக்க முடியும், தயவு செஞ்சு கோர்ட்டார் அதுக்கு முயற்சி எடுக்கணுங்கிறாங்க. அப்போ கோர்ட்டு மூலமா பார்க்கிற போது 95 இந்த பணம் கொடுத்ததுன்னு சொன்னார்ல அந்த கிரைமு, அந்த நோட்டு பிரிண்ட் பண்ணதே 2000 தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க நாசிக்கில். இது வந்ததுக்கு அப்புறம் கோர்ட்லயே மேஜிஸ்ட்ரேட்டை ஏண்டா கேவலப்படுத்துறீங்க, நீங்க சொல்லியிருக்கிற ஒரே சாட்சி கொடுத்துருக்கிறதே பகா பொய்யா இருக்கு, நீங்களா வித்ட்ரா பண்றீங்களா இல்ல நான் ஸ்குவாஷ் பண்ணட்டுமான்னு கேட்கிறாரு. அப்போ காவல்துறையே அவர்கள் போட்ட வழக்கை அவர்களே திரும்ப பெற்று விட்டார்கள். இதுதான் அந்த வழக்கின் பின்னணி. இது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம். நீ தான் IAS ஆச்சு, IPS ஆச்சே, உனக்கு தெரியுமில்ல, போட்ட வழக்கை திரும்ப பெற்றுட்டாங்க. அப்புறம் அதை இவர் எப்படி குற்றவாளி ஆவார்? இப்படி சொல்றவனை என்ன பண்றது?
இதோட லேஸில் நான் விட மாட்டேன், அக்கு வேற ஆணி வேற நான் டீட்டெயிலாக வெளியிடுவேன். லண்டனில் முதலீடு அவருடைய மனைவி பேரில் முதலீடு பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நான் வெளியே கொண்டு வருவாங்கிறாரு.
வர இப்ப நான் தான் திரும்பி கேட்கிறேனே, நீ IPS பதவியை ராஜினாமா பண்ண காரணத்தை நீ சொல்றியா இல்லை நான் சொல்றான்னு கேட்கிறேன். சொல்லாமா? தைரியம் இருந்தா அவரை கேட்க சொல்லுங்க. நான் திரும்பி கேட்கிறேன் சார், ரொம்ப சிம்பிள். அந்த கிராமத்தில் உங்க அப்பா அம்மா உனக்கு கொடுத்த சொத்து என்ன, அதுல வர்ற வருமானம் என்ன? மெட்ராஸ்ல நீ குடியிருக்கிற வீடுக்கு வாடகையே லட்சக்கணக்கில் கொடுக்குற, ஒரு மாச வாடகை கற்றிய அந்த பணம் கூட வருஷ வருமானம் உனக்கு கிடையாது. இந்த பணம் எங்க இருந்து வருது?
நீ யோக்கியன்னு ஒன்றை ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் மற்றவன்ட்ட பத்தி கேளு. நான் சொல்றேன், எங்க அப்பா அம்மா எனக்கு என்ன கொடுத்த சொத்து நான் வெளிப்படையாக தர தயார், எனக்கு வர்ற வருமானம் வெளிப்படையாக தர தயார். நீ தயாரா? இந்த கட்சிக்கு உனக்கு முதல்ல என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன். நீ சொல்ற மோடியும் நீ சொல்ற அமித்ஷாவுக்குமே இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லையே. கட்சி ஆரம்பிக்கிற போது இந்த ரெண்டு பேரும் கட்சியிலே இல்லையே. தமிழ்நாட்டில் இந்த கட்சி ஆரம்பிக்கிற போது யார் யார் இருந்தாலும் பேரு கூட உனக்கு தெரியாதே. அதனாலதான் பிரச்சனை நான் கேட்டேன். செண்பகராமன் பிள்ளையினுடைய படம் உங்க kamalalayam இருக்கு. ஜெய்ஹிந்த் கோஷத்தை கொடுத்தவர். அந்த படம் யாரு வச்சா, அந்த படம் எப்படி வந்துச்சு, அதை மட்டும் சொல்றா அப்படின்னு கேட்டிருக்கேன். கேட்டு சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்காக annamalai அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்காக என்ன நான் அர்ப்பணிச்சுக்கிட்டேன், இந்த மாதிரியே
ஐய,
லேஸ்ல விட மாட்டேன். அதாவது மன்னிப்பு
காமெடிக்கு ஒரு எல்லை இல்லாம போச்சே. நீ கர்நாடகத்துக்கு இருக்கும்போது என்ன பேசுன? கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன், சாகும் வரை கன்னடன் என்று சொல்வதுதான் எனக்கு கௌரவம், காவிரி பிரச்சனை வந்தால் நான் கர்நாடகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன். பேசின வீடியோ வேணுமா? நீ கன்னடனா தமிழனா அதை முதல்ல சொல்லு. அதுக்கப்புறம் நீ ஆம்பளையா ஆலியான்னு முடிவு பண்ணுவோம்.
இல்லை, இந்த பூச்சாண்டிகளாம் நான் பயப்பட மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த எஸ்கே
நீ பயப்பட மாட்டில்ல, உனக்கு எதுக்குடா போலீஸ் பாதுகாப்பு? தனியாவா? இப்ப நாங்களாம் தனியாக தானே வர்றோம். நீ தான் IPS ஆச்சே, எங்க வரி பணத்தில் உனக்கு எதுக்கு ரெண்டு பாதுகாப்பு போலீஸ்? அப்புறம் பயப்பட மாட்டேன். என்ன பயப்பட மாட்டேன்? தைரியமான ஆம்பளைன்னா தனியாவா எங்களை மாதிரி?
இல்லை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பல்வேறு சட்டங்கள்ல கேஸ் போடுறதா சொல்லிங்க, அதுக்கெல்லாம் பயந்து நான் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் கிடையாது annamalai அப்படிங்கிறாரு.
என் கிறுக்கு போய் எப்படித்தான் இருப்பான்? கீழ்ப்பாக்கத்தை அடைக்க வேண்டிய கேஸுன்னு தெரியுதா? இப்போ பயப்பட மாட்டேன்னு சொல்ற, உனக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. இல்லை கேஸ் போட்டு நான் கேஸை சந்திக்கிறேன்னு தயாரு. பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன்னா உன் பயம் அதுலேயே தெரியுதே.
இல்லை, சொன்னது உண்மைதான், நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாரு.
அதைத்தான் சொல்றாங்க. நீங்க இருட்டில் போற போது அச்சம் என்பது மடமையடான்னு பாட்டு பாடிட்டு போறவன் பயத்துல தான் பாடுறான்றது எனக்கு தெரியும். எப்ப இந்த சின்ன பையன் annamalai நான் பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன்னு சொல்றானோ அவன் பயம் கண்ணில் தெரியுது, பயம் வந்துருச்சு, அதனால தான் உளறான், எனக்கு தெரியுது. சீக்கிரம் பாருங்க.
இல்லை, ஏன் திடீர்னு ஒரு selvaperunthagai அவர்கள் மீதான அட்டாக்குன்னு பார்க்குறீங்க? ஏன்னா இந்த இப்போ சென்னையில் நடந்த கொலை வழக்கில் ஆருத்ரா சம்பந்தப்பட்டப்பட்ட உடனேவே பாஜக அதில் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கு அப்படி மழுங்கடிக்கப்பட்டு இப்போ selvaperunthagai annamalai மோதலா உருவெடுக்குது இல்லையா, அது எப்படி பார்க்குறது?
அதுதான் எங்களுடைய சாதுரியம். என்னன்னா, ஆருத்ரா பிரச்சனையில bjpக்கு பங்கு இருக்குன்னு செய்தி வரும்போது அந்த செய்தியை பின்னுக்கு தள்ளுறதுக்கு வேற எதையாவது செய்யணும். அதுக்கு அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த மாதிரி ஆட்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு அந்த முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பேயா ஓட்டுறது தான் என்னுடைய வேலை இனிமேல் அப்படிங்கிறாரு.
நீதானையா பேய, உன்னை ஓட்டுறதுக்கு தானே நாங்க வர்றோம். ஒரு பேயே பேய ஓட்டுமா? மனுஷன்தான் பேய ஓட்டுவான். நாங்க மனிதர்கள், நீ பேய், உன்னை ஓட்டுறதை இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம், சீக்கிரம் ஓட்டிடுவோம்.
இல்லை, லண்டனில் போய் எப்படி மேற்படிப்பு, அரசியல் சம்பந்தமாக படிப்பு,
இப்ப நீ கூட லண்டன்ல படிக்க போறேன்னு தான் சொல்ற. காசு ஏதுன்னு சொல்லு, அப்புறமா பேசு. உனக்கு ஏது காசு? நான் சொல்றேன், ஒரு மாசம் நீ இருக்கிற வீட்டுக்கு கட்டுற வாடகை இருக்க, அந்த பணம் கூட உனக்கு வருமானம் இல்லை. நீ இன்னமும் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உன்னை விட சீனியர் IPS officer தமிழ்நாட்டில் ஒரு தப்பு நடந்த உடனே ஒரு IAS இப்ப டைவர்ஸ் பண்ணிருக்குல்ல, அது மாதிரி பாவம் உன் பொண்டாட்டி உன் மேல டைவர்ஸுக்கு வந்துடும், கொஞ்சம் பொறுப்பா பார்த்து.
தொடர்ச்சியாக annamalai அவர்கள் இது போன்றதான் ADMK ஆகட்டும், இப்போ காங்கிரஸை தொடர்ந்து அட்டாக் பண்ணுறாரு, தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்களை ஒரு நாகரிகம் இல்லாமல் விமர்சனம் பண்ணுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் பாஜகவுடைய மேலிட தலைமை இதெல்லாம் கண்டுக்கல அப்படிங்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
கண்டுக்கல இல்லைங்க. அவங்க என்னன்னு கேட்டா இதை ஒரு ஆயுதமா நினைக்கிறாங்க. எப்படி rahulgandhiயை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுனாங்க, அவர் அமைதியா இருந்ததுனாலேயே அவர் என்ன வீணா போயிட்டாரா? இப்ப அதே rahulgandhi பாராளுமன்றத்தில் பேசும்போது இன்னும் பதில் பேச முடியல உன்னால. பப்பு பப்புன்னு சொன்ன மூஞ்சில எல்லாம் காரி துப்பிட்டாங்களா மக்கள். சோனியா காந்தியை எவ்வளவு கேவலமா பேசுனீங்க. இப்ப அதே நிலைமை உனக்கும் வரும். பொது வாழ்க்கையில் நான் என்ன ஆயுதம் எடுக்கிறேன் என்பதை எதிரிதான் நிர்ணயிப்பான். நாங்களும் பாவம் ஒரு சின்ன பையன் ஏதோ அரசியலுக்கு வந்திருக்கான், ஏதோ இன்னைக்கு பக்குவம் இல்லை, மாறுவான் மாறுவான்னு பார்த்தா தொடர்ந்து மாறவே இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன். அவனுக்கு என்னன்னா இப்படி பேசுறதே தன்னை ஒரு பெரிய மனுஷ தன்மை மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்க. நீ சில்லற பைய சல்லி பைய அப்படிங்கிற நான் இப்ப ப்ரூவ் பண்றோம்.
இல்லை, annamalai அவர்கள் தொடர்ச்சியாக நாகரிகம் இல்லாமல் ஒருமையில் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு உங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு கூட தொடர்ச்சியாக annamalai அவர்களை ஒருமையில் பேசுகிறீங்க, அரிஸ்டாட்டிலுடைய அக்கா பையன் சொல்லி பல்வேறு விமர்சனங்களை அவருடைய மீது வைக்கிறீங்க.
ஏங்க இப்ப இவ்வளவு நேரம் நான் என்னங்க சொன்னேன்?
ஆனால் இப்போ அரசியல் தமிழகத்தில்
நான் என்ன கேட்கிறேன், உங்களை மாதிரி ஆட்கள்லாம் என்னை விட சின்ன வயசு modi, annamalai விட மூத்த ராகுலை பார்த்து பப்பு பப்புன்னு சொல்லும் போது நீங்க யாராவது தப்புன்னு சொன்னீங்களா? எவ்வளவு வயசுல மூத்தவங்க சோனியா காந்தி. கொரோனா இருக்கிற நேரத்தில் இத்தாலிக்கு போயிட்டு வந்தாங்கன்னு பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே கொரோனா டெஸ்ட் எடுக்குன்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சாங்கல்ல. உங்க ஊடகவியலாளர்கள் எத்தனை பேர் இவ்வளவு ஜனநாயகத்துல தப்பு பண்றாங்கன்னு சொன்னீங்க. நீங்களெல்லாம் சரியாக பதிலடி கொடுத்திருந்தா அது அப்பயே நின்றுருக்கும். நீங்களும் கேட்கல, நாங்களும் ஏதோ நாகரிகம் அமைதியா இருந்தோம். தொடர்ந்து சின்ன சின்ன பையெல்லாம் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கு இனிமே வேற வழி இல்லை, நாங்க அந்த மொழியில தான் பதில் சொல்லணும்.
தமிழக அரசியல் அப்போ தரம் தாழ்ந்து விட்டது அப்படிங்கிறீங்களா?
தாழ்ந்ததுக்கு நீங்களும் காரணம், ஒத்துங்க, அப்புறம் பேசுவோம். இன்னைக்கு கேட்கிற கேள்வியே இதுக்கு முன்னால் எப்போ கேட்டீங்களான்னு கேட்கிறேன். rahulgandhiயை கேவலப்படுத்துற போது, சோனியா காந்தியை கேவலப்படுத்துற போது இதெல்லாம் தப்புன்னு annamalai பேசுறீங்களா? amitshah பேசுறீங்களா? பிரைம் மினிஸ்டர் பேசுறீங்களா? அந்த கட்சியில் யார்கிட்ட நட்டு போல்ட் எல்லாம் இருக்கு அவர்கிட்ட பேசுறீங்களா? அப்பெல்லாம் எங்களை கேவலப்படுத்தும் போதெல்லாம் கேட்க மாட்டீங்க, நாங்க பதிலடி கொடுத்தா மட்டும் கேட்பீங்களா?
ஆனா இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்ல பாஜகவை ஆதரிக்கிற இளைஞர்கள் சொல்றாங்க, பாரு annamalai வந்து ஒத்தாலா திமுக அதிமுக காங்கிரஸ்ன்னு அடிக்கிறாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல.
annamalai 4 பேர் காசு கொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறதா நீங்க நம்புறீங்களா? ஐயய்ய, நீங்க விவரமான ஊடகவியலாளர் நினைச்சேன், நீங்க இவ்வளவுதானா? ஆள் வச்சு போடுறதுக்கு இயற்கையா போடுறதுக்கு வித்தியாசம் தெரியலையா?
இல்ல, இளைஞர்களை annamalai அதிகமா கவர்றாரு அப்படிங்கிறாங்க, தட்டி கேட்கிறாரு தப்புகளை அப்படிங்கிறாங்க.
யார் சொன்னா? ஓ, தட்டி அவங்க கட்சியில் இருக்கணும் யாரை தட்டிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு வேணுமா? நான் இதிலே சொன்னேன், ஒரு சினிமாவில் அந்த உத்தமபுத்திரன் படத்தில் வரும், தாகம் எடுத்தால் மதுக்குடம், கொஞ்சி விளையாட மங்கை கூட்டம்னு. அது மாதிரி அந்த கட்சியில் நேற்று வரலும் உன் கூடவே இருந்தவன் எங்கள் ஊர் பையன்தான், காசு இல்லாமல் போஸ்டிங்கே கொடுக்க மாட்டார், பொழுதுபோக்கு மகளிர் அணி வேணும் அப்படின்னு சொன்ன வீடியோ வேணுமா உங்களுக்கு? அவர் யோக்கியதே அவங்க கூட இருக்கவன் சொல்கிறான். பார்ட் 1 போட்டான், பார்ட் 2 போட்டான், பார்ட் 3யும் போட்டான். இன்னைக்கு வரலும் பதில் சொல்லியே. இந்த உத்தமபுத்திரன் அதுக்கு பதில் சொல்லட்டும்.
இல்ல, இன்னொரு விமர்சனம் இருக்கு. அதாவது annamalai அவர்களுடைய அரசியலே இப்படித்தான் அட்டாக் பண்ணி அரசியல் பண்றாரு, இவங்க தான் தேவையில்லாம annamalaiயை திரும்ப அட்டாக் பண்ணி அவரை வளர்த்து விடுறாங்கன்னு ஒரு விமர்சனம்.
ஏங்க இவ்வளவு நாள் நாங்கள் அட்டாக்கே பண்ணல, இப்போதானங்க முதல்ல அட்டாக்கே பண்ணுறோம். அதனால இதுவரெல்லாம் அட்டாக் பண்ணாமல் இருந்தது தப்புன்னு சொன்னீங்கன்னா உங்க பார்வை சரி.
இப்ப இனிமேல் காங்கிரஸுடைய தமிழக congress அரசியல் அட்டாக்.
இப்படி பேசுனீங்கன்னா எங்க பதில் இதுதான். நீ நாகரிகமா பேசினா நாங்களும் நாகரிகமா பேசணும். நீ தரக்குறைவா பேச அதுக்குன்னு தர டிக்கெட்டா போறது நாங்கள் தயார். உனக்கே இந்த நாட்டுக்கே துரோகம் பண்ணி இந்த நாட்டுக்கு சுதந்திரமே வேணான்னு பிரிட்டிஷ் ராணிக்கு வரவேற்பு கொடுத்த அந்த கூட்டத்துக்கே உனக்கு இந்த திமிர் இருக்கும், இந்த கொழுப்பு இருக்கும்னா, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு தங்களை தியாகம் செய்து அந்த தியாக வேள்வியில தங்களை ஒப்படைத்துக் கொண்ட காங்கிரஸ்காரனுடைய அந்த பாரம்பரியத்துக்கு இருக்காதா? அதை இனிமே தான் புரிஞ்சுக்குவார்.
நன்றி, நிறைய நல்ல விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
இப்பதான் சரியான வார்த்தை பண்ணீங்க, நல்ல விஷயம்னு. நன்றி, வணக்கம்.